Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. Indicus Photo, durable exterior paint with Duro Color technology.
Supreme Mobile Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
இந்த வருஷம் ஜனவரி மாதம் தான் அவர் வந்து அமெரிக்கன் பிரசிடென்டா பதவி ஏற்றுக்கினார். அந்த அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% ஏறி இருக்குது. இது என்ன காரணம்னா இவருடைய பொருளாதார கொள்கைகள். அவர் திடீர் திடீர்னு வந்து இந்தியா மேல 50% வரின்னுவாரு, சைனா மேல 100% வரின்னுவாரு. ஸோ இந்த ஒரு நிலையற்ற தன்மை. ஸோ தங்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் அது ஒரு 10% தான் இறங்கி இருக்குது. அதுக்கு மேல அது இறங்குனது கிடையாது. உலக அளவில் தங்கத்தோட விலை இறங்கினாலுமே இந்திய ரூபாயோட மதிப்பு குறைஞ்சி அதனால வந்து தங்கம் வந்து ஏறுமுகத்துல தான் இந்தியாவில் எப்பவுமே இருக்கும். சராசரியா இந்திய ரூபாயோட மதிப்பு வருஷத்துக்கு 4 முதல் 5% வரை மதிப்பு குறைஞ்சிரும். அதனால தான் உலக அளவில் தங்கம் விலை ஏறவே இல்லைன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 4 முதல் 5% வரை தங்கத்தினுடைய விலை ஏற்றத்துல தான் இருக்கும் இந்தியாவில். உலக அளவுலையும் அசாதாரண சூழ்நிலை இருக்கு. அதனால இப்போதைக்கு தங்கம் வந்து பெருசா இறங்குறதுக்கு, நல்லா ஏறினதுக்கு அப்புறம் தான் பொதுமக்களுக்கு ஏறுன்ற நம்பிக்கையே வரும். ஸோ ஒரு கிராம் வந்து 3000 4000 இருந்தப்போ யாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்காது. அது ஒரு கிராம் 12,000 ரூபாய் வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஏறுன்ற நம்பிக்கை வரும். 1980ல தங்கத்தோட விலை 6 மாதத்துல 4 மடங்கு விலை ஏறுச்சு. ஆனால் அந்த 4 மடங்கு விலை ஏறினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 27 ஆண்டு காலத்துக்கு தங்கம் விலை ஏறவே இல்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லீமன் பிரதர் கொலாப்ஸ் வந்தது, ஒரு அசாதாரண சூழ்நிலை. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு 4-5 ஆண்டு காலத்துல தங்கத்தோட விலை 4 மடங்கு ஏறுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2013ல இருந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலத்துக்கு உலக அளவுல தங்கத்தோட விலை ஏறல. இப்போ சமீபத்துல ரொம்ப வேகமா ஏறி இருக்கு. ட்ரம்ப்புடைய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தான் காரணம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே,
ட்ரம்ப் அவர்கள் இருக்கிற வரைக்குமே கோல்ட் ரேட் வந்து இன்னும் உச்சத்தை தான் தொடும் அப்படின்னு ஒரு விஷயத்த பேசுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்?
ஆமா, அது ஓரளவுக்கு உண்மைதான். ஏன்னு சொன்னா பொதுவா வந்து தங்கம் எப்பெல்லாம் விலை ஏறும் அப்படின்னாக்கா 2 காரணங்கள். ஒன்று, உலக அளவுல அசாதாரண சூழ்நிலைகள் நிலவும் போது தங்கத்தோட விலை ஏறும். இரண்டாவது, உலக அளவுல பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் குறையும் போதும் தங்கம் ஏறும். பொருளாதாரத்துல வட்டி விகிதம் குறைஞ்சாலும் தங்கம் ஏறும், அசாதாரண சூழ்நிலைகள் இருந்தாலும் தங்கம் ஏறும் அப்படின்னு சொன்னாலுமே அசாதாரண சூழ்நிலைகள்லாம் வரும்போதும் வந்து கண்டிப்பா வட்டி விகிதங்கள் குறைய தான் செய்யும். அது ஒன்று ஒரு இன்டர் ரிலேட்டட். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லீமன் பிரதர் கொலாப்ஸ்னு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. உலகம் முழுக்க பங்கு சந்தைகள் பெருமளவு சரிஞ்சது, பொருளாதாரம் பெரிய பிரச்சனையை நோக்கி போச்சு. அப்போ பொருளாதாரம் மிகப்பெரிய பிரச்சனையை நோக்கி போகும்போது வட்டி விகிதங்களை குறைப்பாங்க. அப்போதான் வந்து பிஸ்னஸ்லாம் வந்து கொஞ்சம் கடன் வாங்கி ஓரளவுக்கு நல்ல பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்றதுனால. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்ப்பே வந்து ஒரு அசாதாரணமான மனிதர் தான். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜனவரி மாதம் தான் அவர் வந்து அமெரிக்கன் பிரசிடென்டா பதவி ஏற்றுக்கினார். அந்த அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50% ஏறி இருக்குது. ஸோ இவர் பிரசிடென்டா வந்து ஒரு 10 மாசம் கூட முடியல, அதுக்குள்ளார வந்து கிட்டத்தட்ட 50% தங்கம் மேல ஏறி இருக்கு. இது என்ன காரணம்னா இவருடைய பொருளாதார கொள்கைகள். அவர் திடீர் திடீர்னு வந்து இந்தியா மேல 50% வரின்னுவாரு, சைனா மேல 100% வரின்னுவாரு. ஸோ இந்த ஒரு நிலையற்ற தன்மை இருக்குது. அது இல்லாம வந்து வட்டி விகிதங்களும் அமெரிக்கால குறைஞ்சின்னு வருது. கடந்த 6 மாதங்கள்ல பாத்தீங்கன்னா அமெரிக்கால கிட்டத்தட்ட 3 தடவை வட்டிகளை குறைச்சிட்டாங்க. அடுத்த 2-3 மாதங்கள்ல இன்னமும் 2 தடவை வட்டியை குறைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அசாதாரண சூழ்நிலை, குறைகின்ற வட்டி விகிதங்கள் இதெல்லாம் இருக்கும்போது தங்கம் வந்து விலை ஏறதான் செய்யும். ஆனா அதனால அது வந்து நம்ம இதை சொல்றதை கேட்டுட்டு உடனே நம்ம நேயர்கள்லாம் நேராக போய் தங்கம் வாங்கிடக்கூடாது. ஏன்னா தங்கமா இருந்தாலும் சரி, வேற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஒரே நேர்கோட்டில் மேலே போகாது. சில நேரங்களில் வந்து ரொம்ப அதிகமாக ஏறி போச்சு, ஸோ கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க, அதனால கொஞ்சம் இறங்கலாம். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5% இறங்கி இருந்தது நேற்று. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1% ஏறி இருக்கு. ஸோ தங்கம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் அது ஒரு 10% தான் இறங்கி இருக்குது. அதுக்கு மேல அது இறங்குனது கிடையாது. உலக அளவில் தங்கத்தோட விலை இறங்கினாலுமே இந்திய ரூபாயோட மதிப்பு குறைஞ்சி அதனால வந்து தங்கம் வந்து ஏறுமுகத்துல தான் இந்தியாவில் எப்பவுமே இருக்கும். சராசரியா இந்திய ரூபாயோட மதிப்பு வருஷத்துக்கு 4 முதல் 5% வரை மதிப்பு குறைஞ்சிரும். அதனாலதான் உலக அளவில் தங்கம் விலை ஏறவே இல்லைன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 4 முதல் 5% வரை தங்கத்தினுடைய விலை ஏற்றத்துல தான் இருக்கும் இந்தியாவில். உலக அளவுலையும் அசாதாரண சூழ்நிலை இருக்கு. அதனால இப்போதைக்கு தங்கம் வந்து பெருசா இறங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு கிராம் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு வேணா போகலாம். அதுக்கு கீழே போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு இப்போதைக்கு.
சார், இல்ல இது இப்போதைக்கு அப்படின்றீங்களா? ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் இருக்கிற வரைக்குமே இது வந்து ஒரு அப்பர் ஹேண்ட்ல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் அதிகமாகிட்டே போகும். இதுதான் right time for investment gold மேல அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேரு. ஸோ அது குறைஞ்சாலுமே 10,000க்கு கீழே போகாதுன்றதை உறுதியா நம்பி நம்ம அதை வாங்கலாமான்றது தான் அடுத்த கேள்வியா இருக்கும் இல்லையா?
அதாவதுங்க, அந்த காலத்துல ஆண் பாவம்னு நினைக்கிறேன், அது ஒரு சினிமா படம் வந்தது. அதுல ஒரு ஜோக் வரும். ஒருத்தர் வந்து காரு ரிவர்ஸ் எடுப்பாரு, இடிக்குதா பாரு அப்படின்னு சொல்லுவாரு. பக்கத்துல ஹீரோ நின்று இடிக்கலன்னுவாரு. இடிக்குதா பாரு, இடிக்கலன்னுவாரு. அது போய் இடிச்சதுக்கு அப்புறம் இப்ப நல்லா இடிச்சிடுச்சு அப்படின்னுவாரு. எதுக்காக இந்த ஜோக்கை சொல்றேன்னாக்கா, நல்லா ஏறினதுக்கு அப்புறம் தான் பொதுமக்களுக்கு ஏறுன்ற நம்பிக்கையே வரும். ஸோ ஒரு கிராம் வந்து 3000 4000 இருந்தப்போ யாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்காது. அது ஒரு கிராம் 12,000 ரூபாய் வந்ததுக்கு அப்புறம் தான் அது ஏறுன்ற நம்பிக்கை வரும். பொதுவாக வந்து ஒரு தங்கம் எப்படி அதனுடைய விலை இருக்கும் அப்படின்றது சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு கடந்த 50 ஆண்டு கால சரித்திரம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ரொம்ப வேகமா ஏறிடும். அது ரொம்ப வேகமா ஏறினதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்து ஒரு 10 முதல் 30 ஆண்டுகள் வரை அது ஏறவும் ஏறாம இறங்கவும் இறங்காம ஒரே சீரா இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1980ல தங்கத்தோட விலை 6 மாதத்துல 4 மடங்கு விலை ஏறிச்சு. ஆனால் அந்த 4 மடங்கு விலை ஏறினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 27 ஆண்டு காலத்துக்கு தங்கம் விலை ஏறவே இல்லை. இது நான் சொல்றது வந்து உலக அளவில், இந்தியாவில் கிடையாது. உலக அளவில் டாலர்ல ட்ரெண்ட் நடக்கிற தங்கம். இந்திய ரூபாயோட மதிப்பு குறைஞ்சிங்கன்னா இருக்கும், அதனால இந்தியாவில் தங்கத்தோட விலை ஏறின்னு இருக்கும், அது வேற விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லீமன் பிரதர் கொலாப்ஸ் வந்தது, ஒரு அசாதாரண சூழ்நிலை. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஆண்டு காலத்துல தங்கத்தோட விலை 4 மடங்கு ஏறிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2013ல இருந்து 2023 வரைக்கும் கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலத்துக்கு உலக அளவில் தங்கத்தோட விலை ஏறல. இப்போ சமீபத்துல ரொம்ப வேகமா ஏறி இருக்கு. இது எவ்வளவு மேல போயிட்டு கன்சாலிடேட் ஆக ஆரம்பிக்கும்ன்றது நமக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு இடத்துல இது கன்சாலிடேட் ஆக ஆரம்பிச்சதுனால் அடுத்த 10 முதல் 15 ஆண்டு காலம் வரைக்கும் இது வந்து ஒரே சீரா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது, ட்ரம்ப்புடைய ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தான் காரணம் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே எவ்வளவு நாளைக்கு இவர் இதை ஒரு அசாதாரணமான மனிதராகவே இருப்பாரு? இன்னும் கேட்டீங்கன்னா போன தடவை அவர் பதவியில வந்தப்போ 2016ல இருந்து 2020 வரைக்கும் பதவியில இருந்தப்போ அவர் ஒரு அசாதாரண சூழ்நிலையா இல்லை, அவரு நார்மலா தான் இருந்தார். ஸோ இந்த தடவை தான் வந்து எல்லா நாடுகளுக்கு மேலேயும் 50% டேக்ஸ், 100% டேரிஃப்னு சொல்லிட்டு நிறைய Galatta பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் செட்டில் ஆயிட்டு அவர் ஒரு நார்மல் மனிதரா மற்ற உலகத் தலைவர்கள் மாதிரி அவரும் இருப்பாரு. எல்லாருமே அதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு தமிழகத்தில் இருக்கிற ஒரு அரசியல்வாதியும் அமெரிக்காவில் இருக்கிற ட்ரம்ப்பும் ரெண்டு பேரும் மற்ற தலைவர்கள் மாதிரி நார்மலாக இருக்கணும், அப்நார்மலாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் ஒரு யார் கண்டது, ஒரு சில மாதங்களில் அவர் ஒரு நார்மல் பிஹேவியர், இந்த மாதிரி இஷ்டத்துக்கு வந்து எல்லா நாட்டுக்கும் டேரிஃப் போடுறேன் அப்படி இப்படிலாம் சொல்லாமல் நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ அப்படி வந்ததுன்னா அந்த ஒரு ட்ரம்ப்பினுடைய ரிஸ்க் ஃபேக்டர் அது குறைஞ்சிருச்சுனால் தங்கம் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பெருசாக இறங்காது. ஆனால் அதே நேரத்தில் இந்த நேரத்தில் போய் தங்கம் வாங்கினால் எப்படி கடந்த ஆண்டு எப்படி 50-60% ரிட்டர்ன் வந்ததோ அதே போல் அடுத்த ஆண்டு 50-60% ரிட்டர்ன் வருமானா கண்டிப்பாக வராது. பட் 8 முதல் 10% வரைக்கும் ரிட்டர்ன் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது காரணம் என்னன்னா நம்முடைய கரன்சி எப்படி பார்த்தாலும் ஒரு 4-5% டிப்ரிஷியேட் ஆகிடும். ஒரு 4-5% தங்கம் ஏறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
நம்மகிட்டயும் சொல்லும்போது 50% அப்படின்றது பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அந்த 25% டைம் இருந்தது. பண்ண மாட்டார் அப்படின்றதெல்லாம் நினைச்சிட்டு இருந்த நேரத்துல அது இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சு. இன்னுமே அதுதான் இருக்கு. அப்படிங்கும்போது ஒருவேளை சொன்னதை சீனா மேல செஞ்சுட்டார் அப்படின்னா அது இந்தியாவுக்கு என்னவா போகுன்றது தான் கவலையா இருக்கு இல்லையா சார்?
நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. பட்டு பர்மனெண்ட்டாக பண்ணலனாலும் டெம்பரரியாக ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு அவர் பண்ணிடுவார். நம்ம H1B விசாவுக்கு சொன்ன அதே கதை தான். வெள்ளிக்கிழமை H1B விசாவை பற்றி சொல்லிட்டு சனிக்கிழமை நைட்டு அதை மாற்றி சொல்லிட்டாரு. ஸோ அவர் ஒரு என்ன சொல்ற நம்ப தகுந்த ஒரு அதிபர் கிடையாது அவர். அதனால அவர் என்ன வேணாலும் பண்ணுவாரு. ஆனா அவர் பண்றதுனால பாதிப்பு அமெரிக்கர்களுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அமெரிக்கர்களுக்கு பாதிப்பு அதிகமாக அதிகமாக அவங்களுடைய கோபம் இவர் மேல திரும்ப வரும். இப்போ நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போதே இன்னொரு செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அமெரிக்க அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்களுக்கு மேல செயலிழந்திருக்குது. அமெரிக்க அரசாங்கமே நடைபெறவில்லை. அமெரிக்க அரசாங்கத்துல வேலை செய்யறவங்க யாருக்கும் சம்பளமும் கிடையாது கடந்த 3 வாரமா. அது ஏன்னு சொன்னால் அங்க ஒரு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒன்னா இணைஞ்சு சில அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணா மட்டும்தான் அவங்களுக்கு ஸ்பெண்டிங் பவர் கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும் அரசாங்கத்துக்கு. அந்த பணத்தை வச்சுதான் அவங்க அரசாங்கத்துல வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கணும். அந்த ஒரு உடன்படிக்கை எட்டப்படவில்லை. ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒன்னா இணைஞ்சு அதை சைன் பண்ணல. அதனால ஒரு கிட்டத்தட்ட 3 வாரத்துக்கு முன்னாடியே அமெரிக்க அரசாங்கம் செயலிழந்து விட்டது. அதாவது இப்ப நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, அதாவது ஏதோ ஒரு பந்த் நடக்குது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, அரசாங்கத்துல வந்து யாரும் வேலைக்கு வர வேணாங்க. ஆனா அந்த எசென்ஷியல் கண்டிப்பா அந்த பால் வண்டி அந்த மாதிரி ஒரு முக்கியமான அவசிய தேவையா இருக்கிற துறைகள் மட்டும் இயங்கும், மற்ற துறைகள் எதுவுமே இயங்காது, யாரும் வேலைக்கு வர வேணாம்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இப்ப அமெரிக்காவில் கடந்த 3 வாரமா அப்படிதான் இருக்கு. அந்த எசென்ஷியல் இருக்கிற துறைகள் மட்டும்தான் இயங்குது, மற்ற துறைகள் இயங்கவில்லை, மற்ற துறைகள் யாரும் வேலைக்கும் போகவும் இல்லை, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சம்பளமும் கிடைக்காது. இது வந்து அமெரிக்கனுடைய சரித்திரத்துல கிட்டத்தட்ட ஒரு கடந்த 50 ஆண்டு காலத்துல ஒரு 7-8 தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு. பட் மோஸ்ட்லி எல்லா சமயமும் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் மினிட்ல அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவாங்க, இல்லை மேபி 1 or 2 days shut டவுன்ல இருக்கும், சைன் பண்ணுவாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 2018 ஒரு தடவை ட்ரம்ப் ஆட்சியில் இருந்தப்போ தான் கிட்டத்தட்ட 35 நாட்களுக்கு அரசாங்கம் முடங்கி இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ இதுவும் ட்ரம்ப் பீரியட்ல தான் கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்களா அமெரிக்க அரசாங்கம் முடங்கி இருக்கிறது. ஸோ அதனால இவர் வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா அந்த நெகோசியேஷன் டேபிள்ல போகும்போது ரொம்ப டஃப்பா இருப்பார். ஒரு எதிர்க்க இருக்கிறவங்களுடைய நிலைமையை வந்து புரிஞ்சிக்க மாட்டாரு. ஸோ அதனால எது வேணாலும் நடக்கும். ஆனா ஒரு காலகட்டத்தில் அவங்க போய் இப்போ அப்படியே ஒரு அரசாங்கம் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு மூடி வச்சிட முடியுமா? 3 வருஷமா அரசாங்கத்துல வேலை செய்யற யாருக்கும் சம்பளம் கிடையாதுன்னா அவங்க எங்க சாப்பிட போவாங்க? சம்பளமும் கொடுக்க மாட்டீங்க. ஆனா அந்த பக்கம் சைனாக்கு எதிராக 100% டேக்ஸ், 200% டேக்ஸ்னா பொருட்களோட விலை எல்லாம் ஏறிடும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, இப்ப நீங்க தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து 20% செல்வாக்கு இருக்கு அப்படின்னு கருத்து கணிப்பு அப்படின்னு வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து இவர் செல்வாக்கு ஏறி இருக்குதா இறங்கி இருக்குதா அப்படின்னு ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சிகளுமே என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க சொந்த ஆட்களை வச்சு கருத்து கணிப்பு நடத்துப்பாங்க. கருத்து கணிப்பு நடத்தி அதுக்கேற்ற மாதிரி அவங்க முடிவுகளை எடுப்பாங்க. அதே போலதான் அமெரிக்காவிலையும் இவர் தொடர்ந்து இந்த மாதிரி வந்து அரசாங்கம் முடங்கி இருக்குது, வரிகள் வந்து அதிகமாகுது, பொருட்களோட விலை ஏறுது அப்படின்னா அப்போ அவங்க சில கருத்து கணிப்பு நடத்துவாங்க. கருத்து கணிப்பு நடத்தி அப்போ பிரசிடென்ட் கிட்ட சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு எதிராக மக்கள் மனநிலை திரும்புது, இப்படியே போச்சுன்னா நீங்க அடுத்த வருஷம் அடுத்த தடவை அவங்களால ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அப்போ ஒரு பொதுமக்களுடைய கருத்து கணிப்புகள் இப்படி இருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க செயல்பாடுகளை மாற்றலாம். ஏன்னா யாருமே வந்து இந்த உலகத்துல ஒரு சுப்ரீம் பவர் கிடையாது. அமெரிக்கன் பிரசிடென்ட்ன்றது ஒரு சுப்ரீம் பவரா இருந்தாலும் அவங்களும் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறவங்க தான். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு இவரோட ஆட்டம் வந்து ஒரு பெரிய ஆட்டம் தான் கடந்த 10 மாதங்களா. இந்த ஆட்டம்லாம் ஒரு கூடிய சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துடும். ஒரு இதில் சொல்லுவாங்க, கதகளி ஆடலாம், குச்சிப்புடி ஆடலாம், ஆணவத்தில் மட்டும் ஆடக்கூடாது அப்படின்ட்டு. ரொம்ப ஆணவத்தில் ஆடினாக்கா கொஞ்சம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அது வந்து காலம் வந்து அவங்கள பணிய வச்சிரும். ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரம்ப் வந்து ஒரு காலகட்டத்தில் பணிஞ்சிருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு.
ரொம்ப நன்றி சார். ஏன்னா நீங்க சொன்ன மாரி, ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏத்ததிலிருந்து நாம ரொம்ப ஜாக்கிரதையா கவனிச்சுட்டு இருக்கோம். எல்லா நாடுகளும் அத உன்னிப்பா கவனிக்குது அப்படின்னா, நமக்கே இவ்வளவு சிரமம் இருக்குன்னா, அப்போ அமெரிக்கா மக்களுக்கு, அமெரிக்கால இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குன்றது புரிஞ்சுக்க முடியுது. ஸோ நம்ம பொறுத்திருந்து இன்னும் அடுத்தடுத்த இன்டர்வியூஸ்ல நிறைய விஷயங்கள நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
Step into the future of design and motion with all new Vivo V60e. Buy now. INDICUS Photo, durable exterior paint with Duro Color technology.
Supreme மொபைல்ஸின் Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.